பக்கம் முப்பத்தி நாலு இவற்றை முயல்க. வர்க்கமூலம் நீள் வகுத்தல் முறையில் வர்க்கமூலம் கேட்டிருக்காங்க. என்ன நம்பருக்கு அப்படின்னா அஞ்சு புள்ளி நாலு ஏழு ஐம்பத்தாறுக்கு கேட்டிருக்காங்க. இப்போ இது ஒரு டிஜிட்டாக வச்சுக்கணும். புள்ளிக்கு அப்புறம் உள்ளதை இங்கேருந்து ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக பிரிக்கணும். புள்ளிக்கு முன்னே உள்ளதை வலது பக்கம் இருந்து பிரிக்கணும், இங்கே இடது பக்கம் இருந்து பிரிக்கணும். அப்போ அதை அஞ்சு புள்ளி நாற்பத்தேழு ஐம்பத்தாறுன்னு வச்சுக்கணும். இப்போ அஞ்சை எப்படி எழுதிக்கலாம்? ஈ ரெண்டா நாலுன்னு எழுதிக்கலாமா? மீதி ஒன்று. இந்த நாற்பத்தி ஏழை கீழே இறக்குதோம். நூற்றி நாற்பத்தி ஏழு இங்கே புள்ளி வச்சுக்கணும். இதை ரெண்டால் பெருக்கணும், நாலாயிரம். நாலு எத்தனை தடவை இருக்குது அப்படின்னு பார்க்கணும். நாற்பத்தி எத்தனை தடவை இருக்கும்? மூணு தடவை இருக்கும். அப்போ நாற்பத்தி மூணா மூணால் பெருக்குங்க. மும்மூணா ஒம்பது, நாமூணா பன்னெண்டு, நூற்றி இருபத்தி ஒம்பது. ஏழுலேருந்து ஒம்பதை கழிக்க முடியாது. பதினேழுலேருந்து ஒம்போதுனா எட்டு, மீதி ஒன்று, பதினெட்டு. இந்த ஐம்பத்தாறை கீழே இறக்கிடுதோம். இதை ரெண்டால் பெருக்கணும். இருபத்தி மூணு ரெண்டால் பெருக்குனா நாற்பத்தி ஆறு. இங்கே என்ன நம்பர் வருதுன்னு பார்க்கணும். பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே ஆறு இருக்குது. எவ்வளவு? நாலு ஸ்கொயர்டு ஈக்குவல் டு பதினாறு. அடுத்து ஆறு ஸ்கொயர்டு ஈக்குவல் டு முப்பத்தி ஆறு. அப்போ நாலு வரணும், இல்லைன்னா ஆறு வரணும். நாலு போட்டு பார்ப்போமா? நாலு போட்டிங்கன்னா நானூற்றி அறுபத்தி நாலு நாலு தடவை. நானாங்க பதினாறு, மீதி ஒன்று, ஆறு நாலாக இருபத்தி நாலு ஒன்று இருபத்தஞ்சி, மீதி ரெண்டு, நானாங்கு பதினாறு பதினெட்டு. அப்போ என்ன வருது? நாலு. அப்போ இதனுடைய வர்க்கமூலம் என்ன அப்படின்னா அஞ்சு புள்ளி நாப் ஐம்பத்தாறின் வர்க்கமூலம் ஈக்குவல் டு ரெண்டு புள்ளி மூணு நாலு. அடுத்து ரெண்டாவது கணக்கு பாருங்கள். பத்தொம்போது புள்ளி மூணு ஆறின் வர்க்கமூலம். இங்கே ரெண்டு டிஜிட் இருக்கிறதுனால அப்படியே வச்சுக்கிட்டோம். இங்கேயும் ரெண்டு டிஜிட்டு. இதை எப்படி எழுதிக்கலாம்? நானாங்கா பதினாறு. ம் மீதி எத்தனை இருக்குது? மூணு. இந்த முப்பத்தாறை இறக்குதோம். இறக்குன கையோடு இங்கே புள்ளி வச்சுக்கிடுதோம். இதை ரெண்டால் பெருக்குதோம். எண்பத்தி எத்தனை தடவை வரும்னு பார்க்கணும். இங்கே ஆறு தானே. ஆறுனா எத்தனை? நாலு ஸ்கொயர்டு பதினாறு ஆறில் முடிஞ்சிருக்கு. ஆறு ஸ்கொயர்டு முப்பத்தாறு ஆறில் முடிஞ்சிருக்கு. நாலு வரும், இல்லைன்னா ஆறு வரும். ஆறு போட்டு பார்ப்போமா? ஆறு போட்டால் இங்கே ஆறுனா இங்கேயும் ஆறு. அப்போ எண்பத்தாறு ஆறு, ஆறு ஆறா முப்பத்தாறு, மிச்சம் மூணு. எண்ணாறா நாற்பத்தெட்டு மூணு ஐம்பத்தொன்று. அப்போ வரல. அப்போ நாலு போட்டு பார்ப்போமா? எண்பத்தி நாலு நாலு, நானாங்க பதினாறு, மிச்சம் ரெண்டு, சாரி மிச்சம் ஒன்று, என்னாங்க முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு. அப்போ என்ன வரும்? நாலு. அப்போ ஆன்சர் என்னென்னா square root of nineteen point three six equal to four point four equal to four point four.
அடுத்த கொஸ்டின் நூற்றி பதினாறு புள்ளி ஆறு நாலு. அதை எப்படி பிரிச்சுக்கணும்னா புள்ளிக்கு அடுத்து அறுபத்தி நாலு அப்படி வச்சுக்கணும். இதை ஒன்று கமா பதினாறுன்னு பிரிச்சுக்கணும். இப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? ஓர் ஒன்று ஒன்று ஜீரோ ஆயிருமா? இப்போ பதினாறு எடுத்துக்கோங்க. பதினாறை இறக்குதோம். இறக்குன கையோடு இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டால் பெருக்கணும். இருபத்தி எத்தனை தடவை வரும்? பதினாறில் இருபது இருக்குமா? இருக்காது. அப்போ இங்கே ஜீரோ போட்டு புள்ளி வச்சுக்கணும். இப்போ இதை மறுபடி ரெண் அறுபத்தி நாலை இறக்கணும். அப்போ ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலு இருக்குது. இதை ரெண்டால் பெருக்கணும்னா இருபதாயிரம். இரநூத்தி எத்தனை தடவை இருக்குதுன்னு பார்க்கணும். இப்போ பாருங்கள், ரெண்டு ஸ்கொயர்டு எவ்வளவு? நாலு. எட்டு ஸ்கொயர்டு எட்டு எட்டா அறுபத்தி நாலு. அப்போ ரெண்டு வரணும், இல்லைன்னா எட்டு வரணும். ரெண்டு போட்டிங்க அப்படின்னா இரநூத்தி ரெண்டு. ரெண்டு தடவை இருக்காது, எட்டு தடவை போட்டு பார்ப்போமா? எட்டு எட்டு இரநூத்தி எட்டை எட்டால் பெருக்குங்க. எட்டு எட்டா அறுபத்தி நாலு, எண் ரெண்டா பதினாறு வந்துருச்சு. அப்போ இதுக்கு ஸ்கொயர் ரூட் ஆஃப் நூற்றி பதினாறு புள்ளி ஆறு நாலோட வர்க்கமூலம் பத்து புள்ளி எட்டு. Okay, thank you.